அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இரண்டாம் வீடு, இரண்டாம் அதிபதி மற்றும் பண வரவு, பண யோகத்துக்கான குறிக்கிறது இரண்டாம் வீடு என்ற தலைப்பில் பார்ப்போம். பணம் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் வீடு தனஸ்தானத்து அதிபதி, இரண்டாம் இடம், இவை மிக முக்கியமான ஒரு ஸ்தானமாகும். தன ஜாதகத்தில் ஒருத்தருக்கு லக்னத்துக்கு இரண்டாம் வீடு, இது பண நடமாட்டம், பணப்புழக்கம் உள்ள ஸ்தானமாகும், தனஸ்தானம். ஆகியவை இரண்டாம் அதிபதி ஜனன ஜாதகத்தில் கேந்திர திரிகோணத்தில் அமைந்து 6, 8, 12 மறைவு ஸ்தானத்தில் மறையாமல் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு வீடுகள் அமைந்தால், சுபர் பார்வையோடு இருந்து நட்பு வீடுகள் அமைந்தால், அல்லது இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டை பார்வை செய்தாலும் இவர்களுக்கு பண நடமாட்டம், பணப்புழக்கம் எப்போது இருந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சனி, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து நட்பு வீட்டில் அமைந்தாலும் இவர்களுக்கு எப்பொழுதும் பண நடமாட்டம் கொண்டே இருக்கும், பண வரவு வந்து கொண்டே இருக்கும். இவை எல்லாம் பொதுவான பலன். இரண்டாம் வீட்டு பார்க்கும் கிரகங்கள், இரண்டாம் வீட்டின் அதிபதி, இரண்டில் இருக்கும் கிரகங்கள் தசாபுத்தி நடக்கும்போது இந்த பணப்புழக்கம் இவர்களுக்கு எப்போதும் நல்லபடியாக அமைந்திருக்கும், வந்து கொண்டே இருக்கும். இதோடு லக்னாதிபதி வலுப்பட்டிருந்தால், லக்னாதிபதி சம்பந்தப்பட்டிருந்தாலும் இவர்களுக்கு பணப்பழக்கம் இருக்கும். ஆகவே இதெல்லாம் பொதுவான ஒரு பலன். ஜனனகால கட்டத்தில் இவர்களுக்கு அந்தந்த தசாபுத்தி, இரண்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் போது நல்ல ஒரு பலன் ஏற்படும். குரு சுக்கிரன் சேர்க்கை இரண்டாம் வீட்டில் இருந்தாலும், இரண்டாம் குரு சுக்கிரன் பார்வை பெற்றாலும், இரண்டாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டிருந்தாலும் இவர்களுக்கு அந்த திசாபுத்தியில் பலன் நடமாட்டம் இருக்கும். நன்றி, வணக்கம்.